முருகன் போற்றி வழிபாடு ஓம் அப்பா போற்றி ஓம் அரணை போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அருகே போற்றி ஓம் முருகை போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் அதிகா போற்றி ஓம் ஆறுபடையோய் போற்றி ஓம் ஆர்முகத்தரசை போற்றி ஓம் அதி ஆதியை போற்றி ஓம் அனாதி போற்றி ஓம் இச்சை போற்றி ஓம் கிரியை போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இளையோய் போற்றி ஓம் நீசா போற்றி ஓம் நேசா போற்றி ஓம் உத்தமா போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உமைபாலா போற்றி ஓம் எரியோய் ஓம் எலியோய் போற்றி ஓம் என்குணா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் அனேகா போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் சுடர் ஒளியே போற்றி ஓம் கந்தா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கருணா ये बोटरी ओम कावला बोटरी ओम या बोटरी ओम भुगने बोटरी ओम कुमारा बोटरी ओम पुरावा बोटरी ओम कुंड्रतो निंद्राय बोटरी ओम सरवना बोटरी ओम सन्मुखा बोटरी ओम सर्वलोहा बोटरी ओम सत्यशीला बोटरी ओम चिट्टनी बोटरी ओम शिवकुमारा बोटरी ओम ओम सुमोटी ओम से पोटी ओम सेवराा पोच ओम से ఓం సేనాధిపతి పోత్రి ఓం నాణ పండితా పోత్రి ఓం దుద్యోయ పోత్రి ఓం పోత్రి ఓం న పోత్రి ఓం పోంధా పోత్రి ఓం పోదా పోత్రి ఓం పోత్రి ఓం పవళా పోత్రి ఓం నిత్య పోత్రి ఓం నిర్మలా పోత్రి ఓం పొన్నే పోత్రి ఓం పొరులే పోత్రి పుదల్వా పోత్రి ఓం మన్న పోత్రి ఓం మన్నా పోత్రి ఓం మైలోయ్ పోత్రి ఓం అనకోళా పోత్రి ఓం పోత్రి ఓం ఆల్ మురుగా పోత్రి ओम विवेहा होत्री ओम वित्तहा होत्री ओम विसाहा होत्री ओम विधिये होत्री ओम गतिये होत्री ओम विन्नो तोलुं विमला होत्री ओम कुंजरि मनवाला होत्री ओम परम गुरुविं परमा होत्री ओम सूरमाय दोय पोत्री ओम செந்தில் செப்பேலே போற்றி ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி ஓம் ஆவின்குடியோய்ப் போற்றி ஓம் ஏகார பெருமான் போற்றி ஓம் எம்பிரான் குருவே போற்றி ஓம் வள்ளி மணாலா போற்றி ஓம் வளர்தனி ஓம் வளர்தனிகேசா போற்றி ஓம் சோழையின் செல்வா போற்றி ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் ஒழுக்கம் அருவாய் போற்றி ஓம் உடல் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அருவாய் போற்றி ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் ஆவினை அழிப்பாய் போற்றி ஓம் அறம் பொருள் தருவாய் போற்றி ஓம் அனைத்தும் நீயே போற்றி ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றி